ஓரணியில் தமிழ்நாடு, தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் என்கிற தலைப்பில் நாடு முழுவதும் கூட்டம் நடைபெற்றாலும் கூட அக்கா ஆண்டாள் பிரியதர்சினி அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதை போல் செப்டம்பர் பதினேழில் கொங்கு மண்டலம் குலுங்க குலுங்க முப்பெரும் விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இதோ இன்றைக்கு தென்மண்டலம் குலுங்குகிற அளவிற்கு தூத்துக்குடி மாநகரத்தில் விளாத்திகுளம், கோவில்பட்டி, தூத்துக்குடி சட்டப்பேரவை தொகுதிகளின் சார்பாக வரலாறு காணாத எழுச்சி மிகுந்த கூட்டம். இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒற்றை உறுதிமொழியை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக அன்னை தமிழகத்தில் ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்க இருக்கிற எங்கள் கழக தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய இலக்கு இருநூறு தொகுதி, அதற்கு அச்சாரம் போடுகிற விதமாக இதோ தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக அக்கா கீதா ஜீவன் அவர்கள் தலைமையில் தூத்துக்குடி, விளாத்திகுளம், கோவில்பட்டி மூன்று தொகுதிகளிலும் வெல்வோம். முக்கணிகளாக உங்களிடத்தில் கொண்டு வந்து அதை காலடியில் வைப்போம். அந்த சபதத்தை எடுக்கிற கூட்டம் இந்த கூட்டம். ஓரணியில் தமிழ்நாடு ஏன் திரள வேண்டும்? எதற்காக திரள வேண்டும்? வேறு ஒன்றுமல்ல, தமிழகத்தை வஞ்சிக்கிற, தமிழர்களை வஞ்சிக்கிற, தமிழ் மொழியை வஞ்சித்துக் கொண்டிருக்கிற மத்தியில் இருக்கிற பாசிச மோடி அரசை கண்டித்து, ஏன் டெல்லியில் இருந்து கொண்டு தமிழகத்தை ஆண்டு விடலாம் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிற மோடி அமித்ஷாவின் கனவை கலைப்பதற்கு தமிழ்நாடு ஓரணியில் திரள வேண்டும். யார் தலைமையில் திரள முடியும்? முக்காடு போட்டுக்கொண்டு முகத்தை மறைத்துக் கொண்டு கள்ளத்தனமாக அமித்ஷா வீட்டில் போய் காலடியில் விழுகிற அடிமை கூட்டத்தின் பின்னால் திரள முடியுமா? முடியாது. தமிழர்களின் உரிமைகளை வென்றெடுக்க இந்தியாவில் முதுகெலும்புள்ள ஒரே முதலமைச்சர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறார். அவர் தலைமையில் நாம் ஓரணியில் திரள வேண்டும். ஏன் ஓரணியில் திரள வேண்டும்? இன்றைக்கு தமிழ் மொழியை வஞ்சிக்கிறார்கள். செத்துப்போன சமஸ்கிருத மொழிக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி, ஆனால் நம் அன்னை தமிழ் மொழிக்கு வெறும் எழுபத்தி நாலு கோடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பட்ஜெட் போடுகிறார்கள். உத்தரப்பிரதேசத்திற்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி. நமக்கு எவ்வளவு தெரியுமா? வெறும் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கோடி. இன்னும் சொல்ல போனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்கிற பெயரே இடம்பெறவில்லை. பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் போடுகிறார். பீகார் என்கிற மாநில பெயரை மட்டும் முப்பத்தி இரண்டு தடவை உச்சரித்தார்கள். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழியிடம் போய் கேட்டார்கள், இந்த பட்ஜெட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று. கலைஞரின் மகள் அல்லவா, ஒற்றை வரியில் சொன்னார், இந்திய பாராளுமன்றத்தில் பீகார் மாநிலத்திற்கு முதன்முறையாக பட்ஜெட் போடுகிற பாக்கியத்தை பார்க்கிற பெருமை இப்பொழுதுதான் கிடைத்திருக்கிறது என்றார்கள். அந்த அளவிற்கு ஒரு கண்ணில் வெண்ணெய் மற்றொரு கண்ணில் சுண்ணாம்பு வைப்பதைப் போல் தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிற இந்த மத்திய அரசை கண்டித்து தான் நாம் களம் அமைத்து இருக்கிறோம். நாம் புலிவேட்டைக்கு கிளம்பி இருக்கிறோம். நம்முடைய இலக்கு ஒன்றே ஒன்றுதான், என்ன விலை கொடுத்தாலும் சரி இருநூறு தொகுதிகளில் வென்றாக வேண்டும். பல பேர் நினைத்தார்கள் திமுக தொண்டன் சோர்ந்து போய்விட்டான், திமுக தொண்டன் படுத்து விட்டான், பத்திரிகைகள் பக்கம் பக்கமாக எழுதித்தான் பார்த்தது. ஆனால் நான் இந்த நேரத்தில் நடிகர் விஜய்க்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆம், அவர் ஒரு மதுரையில் மாநாடு போட்டார் அல்லவா, எங்களுக்கு கூடிய கூட்டம் உங்களுக்கு கூடுமா என்று கேட்டார்கள். கரூரில் முப்பெரும் விழா நடைபெற்றது. எத்தனையோ முப்பெரும் விழா நிகழ்ச்சிகளை கண்டிருக்கிறோம். ஆனால் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் முப்பெரும் விழா மேடையை நெருங்க முடியவில்லை. எங்கு பார்த்தாலும் கழக தொண்டர்களுடைய எழுச்சி, தளபதியினுடைய எழுச்சி அலை நாடு முழுவதும் பரவியது. என்ன மதுரை மாநாட்டிற்கும் நம் மாநாட்டிற்கும் ஒரே வித்தியாசம்தான். நம் மாநாட்டில் சேர்களை உடைக்கவில்லை, நம் மாநாட்டில் கம்பிகளில் கிரீசை தடவவில்லை, நம் மாநாட்டில் குண்டர்களை வைத்து தொண்டர்களை தூக்கி வீசவில்லை. இது அன்பால் அரவணைத்த கூட்டம். இந்த கூட்டம் கலைந்து விடாதா என்று சில பேர் கனவு கண்டார்கள். அவர்களுக்கு ஏதோ ஒத்தாசை ஊதுவதைப் போல் மழை வந்தது. ஆனந்தப்பட்டார்கள், ஆனந்த கூத்தாடினார்கள். மழை வந்துவிட்டது, கூட்டம் வராது, அப்படியே வந்தாலும் கூட்டம் கலைந்து போய்விடும் என்று பல பேர் கனவு கண்டார்கள். அவர்களுக்கு தெரியாது இது எந்த கூட்டம் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் இந்த இயக்கத்தை விட்டு எம்ஜிஆர் பிரிந்து சென்ற போது கலையாத கூட்டம் இந்த கூட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மிசா என்கிற கொடிய சட்டத்தை கொண்டு வந்து எங்கள் கழக தலைவர் தளபதியாரை இருபத்தி மூணு வயதில் சென்னை சிறைச்சாலையில் போட்டு சித்திரவதை படுத்திய போது கலையாத கூட்டம். ஏன் பதிமூணு வருட காலம் ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை, ஒத்த தொண்டன் போனான் அந்த இயக்கத்தை விட்டு கலையாத கூட்டம். அதற்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு இந்த மண்ணில் நடக்கக்கூடாத துயர சம்பவம், ராஜீவ் படுகொலை. அந்த படுகொலைக்கும் எங்களுக்கும் எல்லளவல்ல, எல் நுழையளவு கூட சம்பந்தம் கிடையாது. பாவம் ஓரிடம் பழி ஓரிடம் என்பதை போல் நம் மீது பழி சுமத்தப்பட்டது. திமுக கொடிக்கம்பங்கள் வெட்டி வீசப்பட்டது. திமுக தொண்டனின் வீடு அடித்து நொறுக்கப்பட்டது. பயந்து விடுவான், இயக்கத்தை விட்டு ஓடி விடுவான் என்று தொண்ணூத்தி ஒன்னில் நினைத்தார்கள். அப்போதும் இந்த கூட்டம் கலையவில்லை.
ஏன் இடையில் பத்தாண்டு காலம் ஆட்சியில் இல்லை, அப்போதும் களையவில்லை. இத்தனை நெருக்கடிக்கு களையாத இந்த கூட்டமா ஒரு மழைக்கு கலைந்து விடும்? களைய மாட்டோம். மழை பெய்தது, இயற்கையே நம்மை வாழ்த்தியது. முப்பெரும் விழா முடிந்ததற்கு பிறகு தமிழ்நாடு பூரா ஒரு மாற்றம். என்ன மாற்றம் தெரியுமா? கழக தொண்டன் சொல்லவில்லை, கட்டுக்கோப்பான மாநாட்டை நடத்தி இருக்கிற கழக தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்வார். நாடு முழுக்க மக்களிடத்தில் இன்றைக்கு நமக்கு ஆதரவான அலை பொறுத்து கொள்ள முடியாது அல்லவா? நாம் புலிவேட்டைக்கு கிளம்பி இருக்கிறோம். நம்முடைய இலக்கு ஒன்றிய அரசு தமிழர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிற மோடி அமித்ஷா கூட்டத்தை ஒழிப்பதுதான் நம்முடைய இலக்கு. ஆனால் நாம் புலிவேட்டைக்கு செல்கிறோம். என்ன செய்வது? இடையில் சில ஆடுகள் குறுக்கே வந்தது. இப்பொழுது ஆட்டை காணவில்லை. ஆம், நண்பர்களிடம் பணம் வாங்கித்தான் வீட்டுக்கு வாடகை கொடுக்கிறேன். நண்பர்களிடம் பணம் வாங்கித்தான் காருக்கு டீசல் போடுகிறேன். நான் திமுக அமைச்சர்களின் பயில் செய் பயிலை வெளியிடுவேன் என்று சொன்னார். அந்த அண்ணாமலை கோவையிலே எண்பது கோடி ரூபாய்க்கு விவசாய நிலத்தை வாங்கி வைத்திருக்கிறார். நீலாம்பூரிலே இருபது கோடி ரூபாய்க்கு நிலத்தை ஆட்டையை போட்டு வைத்திருக்கிறார். குறுக்கே வந்த ஆட்டை இப்ப காணவில்லை. சரி, ஆடு ஒளிந்தது என்று பார்த்தால் இடையிலே சில ஆமை குஞ்சுகளும் வந்தது. இப்பொழுது பார்த்தால் ஆமைகளை காணவில்லை. இப்பொழுது குறுக்கும் நெடுக்குமாக அணில் கூட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக மிக அடக்கத்தோடு சொல்ல விரும்புகிறேன், நடிகர் விஜய் அவர்களே, நீங்கள் எங்களுக்கு எதிரியாக இருப்பதற்கு கூட தகுதி இல்லை என்று நினைக்கிற கூட்டம் இந்த கூட்டம். நாங்கள் நேருவை எதிர்த்து அரசியல் நடத்திவிட்டு, பெருந்தலைவர் காமராஜரை எதிர்த்து அரசியல் நடத்திவிட்டு, மூதறிஞர் ராஜாஜி எதிர்த்து அரசியல் நடத்திவிட்டு, பக்தவச்சலத்தை எதிர்த்து அரசியல் நடத்திவிட்டு, மபொசியை எதிர்த்து அரசியல் நடத்திவிட்டு, ஏன் மரியாதைக்குரிய மறைந்துவிட்ட மக்கள் திலகம் எம்ஜிஆரை எதிர்த்து அரசியல் நடத்திவிட்டு, எம்ஜிஆருக்கு பின்னால் நல்லதோ கெட்டதோ குஜராத் மோடியா தமிழ்நாட்டு லேடியா என்று ஆண்மையோடு கேட்ட அம்மையார் ஜெயலலிதாவை எதிர்த்து அரசியல் நடத்திவிட்டு, எங்களுடைய பொல்லாத காலம் கூவத்தூரிலே தவண்டு தவண்டு போய் சின்னம்மா காலை பிடித்து இந்த நாட்டை நாலரை ஆண்டு காலம் நாசப்படுத்திய சண்டாளன் பள்ளழகர் பழனிசாமியை எதிர்த்தும் அரசியல் நடத்தினோம். கடைசியில் எங்களுடைய விதியை பார்த்தீர்களா? யாரை எதிர்த்து அரசியல் நடத்த வேண்டி இருக்கிறது என்று. இது திமுகவின் மேடை. பேசுகிற சரத்பாலாய் கால் நூற்றாண்டு காலம் இந்த மேடையில் பேசுகிறேன். எனக்கு இருக்கிற வருத்தம் என்ன தெரியுமா? திமுகவின் பெருமையை, தளபதியின் சாதனைகளை, மோடி அரசின் வேதனைகளை சொல்ல வேண்டிய இந்த கூட்டத்தில் உங்களை பற்றியும் பேச வேண்டியிருக்கிறது. என்ன செய்வது? காலத்தின் கோலம். இந்த நாட்டின் சுதந்திரத்திற்கு பாடுபட்ட காந்தியடிகளை பற்றி பேசுகிற பொழுது சுட்டுக் கொன்ற கொடியவன் கோட்சேயை பற்றியும் பேசித்தான் ஆக வேண்டும்.
இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக முதல் வீர முழக்கமிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி பேசுகிற பொழுது காட்டி கொடுத்த எட்டப்பர்களை பற்றியும் பேசித்தான் ஆக வேண்டியிருக்கிறது. தளபதியை பார்த்து இன்றைக்கு சவால் விடுகிறார்கள். நான் இங்கு வந்திருக்கிற மக்களுக்கு மட்டுமல்ல, இந்த கூட்டத்தில் பல அதிர்ச்சியான உண்மைகளை பார்த்தேன். நம் உடன்பரவா விஜயனுடைய ரசிகர் பெருமக்கள் இங்கே ஒரு முன்னூறு பேர் திரண்டிருக்கிறார்கள். அதுதான் இந்த மேடைக்கு கிடைத்த வெற்றி. ஏன் தெரியுமா? சில பேர் உண்மையை புரிந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர் பொதுவானவர் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு பேசினார் அல்லவா திருச்சியில், இவர் பொதுவானவர் அல்ல. மோடியாலும் அமித்ஷாவாலும் திமுகவிற்கு விழுகிற சிறுபான்மை ஓட்டுகளை பிரிப்பதற்கு அங்கிருந்து எய்த அம்புதான் நடிகர் விஜய் என்பதை இன்றைக்கு நாட்டு மக்கள் தெளிவாக புரிந்திருக்கிறார். அவர் பல கேள்விகளை நமக்கு வைக்கிறார். என்ன கேள்வி தெரியுமா? அற்புதமான கேள்வி. முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போனார் அல்லவா, இன்னும் பல பேர் வயிறெறிஞ்சே சாகிறான், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. எங்க அண்ணன் பழனிசாமி தான் வெளிநாட்டுக்கு போனாரு, அவர் கூட திண்டுக்கல் சீனிவாசனும் தான் போனாரு, எஸ்பி வேலுமணியும் தான் போனாரு. போனவன் பூரா அங்க கோட்டு சூட்டு போட்டுட்டு அலைஞ்சான். யாருடா இந்த கோமாளி பையன்னு சொல்லி ஒருத்தரும் முதலீடு கொடுக்கல. ஏண்டா ஒரு பிரெட்டு ஸ்பூனை வச்சு குத்தி சாப்பிட தெரிஞ்சதா எடப்பாடி பழனிசாமிக்கு? கோட்டு சூட்டு போட்டா நீங்க எல்லாம் என்ன பெரிய ஆட்களா? ஆனா நம்ம தளபதி போறாரு பாருங்க, எழுபத்தி நாலு வயசுன்னு எவனாலையாவது சொல்ல முடியுமா சார்? அப்படி கோட்டு சூட்டை போட்டுட்டு ஜெர்மனிலையும் இங்கிலாந்துலயும் அவர் நடக்கிற நடை இருக்கு பாருங்க, வயித்தெரிச்சல்லையே பாதி பேர் செத்துட்டான். ஆமா, இப்ப இவன் சொல்றான் வெளிநாட்டுக்கு போனார் அல்லவா, இவன் உடனே கேட்கான், வெளிநாட்டுல போய் முதலீடுகளை ஈர்த்தீங்களா இல்ல வெளிநாட்டுல போய் உங்க முதலீடுகளை சேர்த்தீங்களான்னு கேட்க. நான் என்ன கேட்க, மத்திய அரசு எங்கிட்டயாடா இருக்கு? தளபதி யார் தெரியுமா? எதுவுமே ஓப்பன் தான். பிளைட் ஏறுறதுக்கு முன்னாடி சென்னை விமான நிலையத்துக்கு வந்தார், பத்திரிகையாளர்களை கூப்பிட்டார். கையையும் பாரு பையையும் பாரு, ஒன்றும் இல்லை, நான் பிளைட் ஏற விட்டு சில அன்ன காவடிக எதை எதையாவது சொல்லுவான் பார்த்துக்கோ, பிளேனா போறேன். பேசினாரு, எதுக்கு போறேன், எங்க போறேன், என்னென்ன நிகழ்ச்சி சொல்லி முடிச்சிட்டார். எட்டு நாள் பயணம் முடிச்சிட்டு அதே விமான நிலையத்தில் வந்து இறங்குறாரு, பத்திரிகையாளர்களை அழைக்கிறாரு. எத்தனை கோடிக்கு முதலீடு ஏத்துறது தெரியுமா? பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி முதலீடுகளை பெற்று வந்த ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அதன் தளபதி. இவர் கேட்காரு, நீங்க எதுக்கு போனீங்க? அதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? சினிமான்னு நினைச்சுக்கிட்டே பஞ்சு டைலாக் பேசுறாங்க சார். ஆமா, அவர் சொல்லுவாரு, நான் பார்க்காத பணமா, எல்லா பணத்தையும் நான் பார்த்துட்டேன். நீங்க பார்த்துட்டீங்க விஜய் சார், மக்கள் பார்க்கல சார். நீங்க எல்லா பணத்தையும் பார்த்துட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நூத்தி அறுபது கோடி வசூல் செஞ்ச படத்துக்கு இவருக்கு சம்பளம் இருநூத்தி ஐம்பது கோடி. விளங்குவாங்களா?
இவருக்கு சம்பளம் இருநூத்தி ஐம்பது கோடி. அந்த படம் வசூல் செஞ்சது எவ்வளவு? நூத்தி அறுபது கோடி. நல்லதோ கெட்டதோ ரஜினிகாந்த் ஒன்றும் திமுகவில் தலைமை செயற்குழு உறுப்பினராக இல்லை. அவர் ஒன்றும் நம்ம கட்சியில பொதுக்குழு உறுப்பினராக எந்த அந்தஸ்திலும் இல்லை. ஆனாலும் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான். அவர் படத்தை எடுத்தா நஷ்டம் ஏற்பட்டால் தயாரிப்பாளர்களை கூப்பிட்டு அந்த நஷ்ட ஈடையாவது கொடுப்பாரு. விஜய் அவர்களே, மக்களை காப்பாத்துறது ரெண்டாவது இருக்கட்டும், உங்க படம் எடுத்து நொடிச்சு போய் தற்கொலை பண்ணி செத்து போனானே அவன் குடும்பத்திற்கு ஒத்த கோடி கொடுத்தீர்களா? நீங்க கொடுத்திருக்கீங்களா? சரி, இவர் சொல்லுவாரு, நான் கேரியர்ல இருக்கும்போது உச்சத்துல இருக்கிற பொழுதே வந்துட்டேன். எங்க உச்சத்துல இருந்தீங்க? அணில்னா உச்சத்துல தான் இருக்கும். நீங்க என்ன பெரிய அவ்வளவு பெரிய உச்சத்துல இருந்தீங்க? உங்க படம் எந்த படம் ஓடி இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் ஓடல. ஐம்பது வயசு வரைக்கும் நீங்க சினிமாவில தான் இருந்தீங்க. நயன்தாராவையும் திரிஷாவையும் சுத்தி சுத்தி கட்டி பிடிச்சு டூ எடுத்து தான் பாடுனீங்க. இப்போ உங்களுக்கு வயசு ஐம்பத்தி ரெண்டு. நீங்க ஒண்ணும் இளைஞர் இளைஞர்லாம் சொல்லாதீங்க. விஜயை எப்படினாலும் பேச எனக்கு தகுதி உண்டு. காரணம், நான் விஜயை விட எட்டு வயசு மூத்தவன். நான் அங்கிள்னு சொல்ல வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. நீங்க எனக்கு தம்பி தான். நீங்க என்ன இருபத்தாறு வயசுலயா வந்துட்டீங்க அரசியலுக்கு? நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன். நீங்களே நீங்க எதையும் விட்டுட்டு வரல. ஐம்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் டிக்கெட்டை பிளாக்ல வித்து பல்லாயிரம் கோடி சம்பாதிச்சு மோடியுடைய ஈடிக்கு பயந்து ஒரு படத்துக்கு இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி வாங்கினீங்கல்ல. ஏன் மகரேசா, இந்த தூத்துக்குடியில மழை வெள்ளம் வந்ததில்ல, கண்ணீர்ல தத்தளிச்சோம்ல, இந்த தென் மாவட்ட மக்களுக்கு ஒத்த ரூபா கொடுத்திருப்பீங்களா? கொரோனாவில் நாடே முடங்கி கிடந்தது அல்லவா? நீங்க தான் உச்சத்துல இருந்தீங்களே. ஒரு படத்துக்கு முந்நூறு கோடி வாங்கினீங்கல்ல, ஒரு முந்நூறு ரூபா கொடுத்திருப்பீங்களா? கொடுக்கல. நீங்க இருக்கையிலெல்லாம் யாருக்கும் கொடுக்கல. இப்ப சினிமாவில் ஃபீல்ட் அவுட்டு. மோடி அமித்ஷா மிரட்டுறாங்க, அதுக்கு பயந்து தான் நீங்க இது பண்றீங்க. ரைட்டு. அடுத்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லுதாரு, அவரை பஸ்ஸுக்குள்ள இருந்து கண்ணாடியவே நாங்க திறக்க விடலையா. பஸ்ஸுக்குள்ள இருந்து கையை உயர்த்தினாலும் நாங்க ஸ்கேல் வச்சு அளந்து, ஆமா சர்வேயரை கூட்டு போய் ஒரு ஸ்கேல் எடுத்து, ஐயா நீங்க ஒரு அடி தான் ஐயா கையை தூக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டோமா. அதனால சொல்லுதாரு, நான் மக்களை சந்திச்சிருவேன்னு நீங்க பயந்துட்டீங்களா? நாங்களா உங்களை பார்த்து பயப்பட போறோம்? திமுக எந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துருக்கு தெரியுமா? உங்களை பார்த்தா பயப்பட போறோம். சொல்லுதாரு, என்னை பார்த்து திமுக பயப்படுது. அதான் எங்க தளபதி அழகா சொன்னார்ல, வெடித்து சிதறி வெப்பத்தை கக்குகிற எரிமலையவே வேடிக்கை மத்தாப்பாக கருதுகிற கூட்டம் திமுக கூட்டம். விஜய் அவர்களே, நீங்கள் நனைந்து போன தீக்குச்சி என்பது எங்களுக்கு தெரியும். அதைத்தான் எங்கள் தளபதி நாகரிகமாக சொன்னார். ஊதி அணைப்பதற்கு திமுக ஒன்றும் தீக்குச்சி அல்ல, உலகுக்கே ஒளி கொடுக்கிற உதய சூரியன் என்று தலைவர்.
இப்ப நீங்க என்ன, உங்களுக்கு யார் விடலைன்னா தாராளமா என் கையை எவ்வளவு நாளும் உயர்த்துங்க, நாங்க வேண்டாம்னு சொல்லலையே. இதுக்கு நாங்களா தடை போட்டோம்? அதை கூட சொல்லுதாரு, கரண்டை கட் பண்ணிட்டோம், கரண்டை கட் பண்ணிட்டோம். நீ தாண்டா உண்மையான தலைவன், நீ தான் உண்மையான தலைவன். என்ன தலைவர் தெரியுமா? அவங்க மாவட்ட செயலாளர் இன்னைக்கு அங்க மழை வரும்னு வானொலி எச்சரிக்கை கொடுத்திருந்தது. ஒருவேளை மழைகளை வந்தால் கரண்ட் பாஸ் ஆகி யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறது மாவட்ட செயலாளர் லெட்டர் பேடில், விஜய் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் லெட்டர் பேடில் கொண்டு போய் கொடுக்காங்க. அதுக்கு பிறகுதான் மின்சார வாரியம் அதை கட் பண்ணுது. இவர் வந்து சொல்லுதார், கரண்டை கட் பண்ணிட்டீங்க, கரண்டை கட் பண்ணிட்டீங்க. நாங்கள் கரண்டை கட் பண்ணலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது மக்கள் பார்த்துக்கொள்வாங்க. நாங்கள் பார்க்காத கூட்டமாக ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, ஆந்திராவில் சிரஞ்சீவிக்கு வராத கூட்டம் கிடையாது. இதை மாதிரி பத்து மடங்கு வந்தது. கடைசியில் தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு பெட்டியை எண்ணி பார்த்தா ஓட்டையே காணும். ஒன்பது சதவீதம் இருந்தது. கச்சை கலைச்சிட்டு காங்கிரஸ்ல போய் சேர்ந்துட்டாரு. ஏன் தமிழ்நாட்டில் சிம்ம குரலோன் நடிப்பின் இமயம் எங்க அண்ணன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு வராத கூட்டமா? அந்த சிவாஜி கணேசனை சொந்த மண் திருவையாறுல தோத்துட்டு என் ஆருயிர் நண்பர் கலைஞர்னு சொல்லி கட்சியை கலைச்சிட்டு அவர் வேலையை பார்த்துட்டு போயிட்டாரு. நாங்க அதனால இப்பவும் சொல்றோம், நாங்க மக்களை நம்பி களத்துக்கு வந்திருக்கோம். நாங்க ஏன் உங்களுக்காக இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் இப்பவும் சொல்றேன், எங்களை பாதுகாக்க அல்ல. மத்திய அரசு இன்னைக்கு நமக்கு எத்தனை துரோகம் செய்கிறது தெரியுமா? ஒரு துரோகம் ரெண்டு துரோகம் நினைச்சிடாதீங்க. பட்டியல் போட்டா சொல்லிக்கிட்டே போலாம். நமக்கு கொரோனாவுக்கு கொடுக்கறது கிடையாது, மழை வெள்ளத்துக்கு கொடுக்கறது கிடையாது. ஏன் விளையாட்டு போட்டி இருக்குல்ல, கேலோ இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சிங் சீனாவில் நடந்த அந்த உலக கோப்பை போட்டியில கலந்துக்கிட்டு இருபத்தி எட்டு தங்கப்பதக்கத்தை வாங்கினது தமிழ்நாட்டு வீரர்கள் வீராங்கனைகள். உத்தரப்பிரதேசத்துக்காரன் ஒரு பதக்கம் வாங்கல, குஜராத்துக்காரன் ஒரு பதக்கம் வாங்கல. ஆனா ஒரு பதக்கமும் வாங்காத குஜராத்துக்கு அறுநூத்தி எட்டு கோடி, ஒரு பதக்கமும் வாங்காத உத்தரப்பிரதேசத்துக்கு ஐநூத்தி எழுபது கோடி, இருநூத்தி இருபத்தெட்டு பதக்கங்களை வென்று உலக அளவில் இந்தியாவின் புகழ் கொடியை பறக்கவிட்ட நம்முடைய தமிழ்நாட்டிற்கு அவர்கள் கொடுத்த தொகை வெறும் முப்பத்தி மூணு கோடி. யார் தட்டி கேட்பது? நம்முடைய முதல்வர் தான் தட்டி கேட்க முடியும். மொழிக்கு ஒதுக்குவது கிடையாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.